இந்த காணொலியை பார்த்தோன்னே மனசெல்லாம் உடைஞ்சே போச்சுங்க.
துணியை துவச்சு உணர்த்தும் போது கால் ஸ்லிப் ஆகி இடறி கீழே விழுந்து ஸ்பைனல் கார்டு ப்ரோக் ஆயிடுச்சு.
நல்லவர்கள் காதலிக்கிறது குறைவு, அப்படி காதலிச்சா அவங்க
சாதாரணமாக ஃப்ரெண்ட்லியாக பேசிட்டு இருந்தோம். அப்புறம் திடீர்னு ஒரு நாள் வந்து உன்னை கல்யாணம் பண்ணிக்கணும்னு நினைக்கிறேன்.
உங்களுக்கு இப்படி ஒரு ப்ராப்ளம் இருந்து அவர் எப்படி கல்யாணம்?
இணைகிறது குறைவு, அப்படியும் அவங்க இணைஞ்சா இறைவன் பிரித்து வச்சிடறான் பாருங்க.
அவர் அவர் வந்து எப்படி சொல்றது, ரொம்ப நல்லவர். அப்பா வந்து நீ லவ் பண்றியா, நீ அப்பா சத்தியமா நான் லவ் பண்ணலப்பா.
இந்த நேரங்களில் இறைவன் மேலே நம்மளை அறியாமலே கோபம் வருது.
அப்புறம் எப்படி அவன் சொன்னா நீ பண்ற பண்ற பண்ற, ஆமாப்பா நான் பண்றேன், இப்ப என்னப்பா வந்துது அப்படின்ட்டு. நம்ம அவரை லவ் பண்ணவே இல்லையே, நம்ம பண்ணி பண்றோம்னு சொல்லிட்டோமே, சரி அதை நிஜமாக்கிடலாம் அப்படின்ட்டு நான் அவர்கிட்ட சொன்னேன்.
இப்படி நீ பிரித்து வைக்கிறதுக்கு நீ இணைச்சி வைக்காமலே இருக்கலாம் தானே இறைவா.
நான் உங்களை லவ் பண்ணவே இல்லை, ஆனா லவ் பண்றேன்னு நான் சொல்லிட்டேன், அப்ப லவ் பண்ணலாமா அப்படின்னு கேட்டேன்.
மனசெல்லாம் உடைஞ்சு போச்சுங்க. வீடியோவை நீங்களே பாருங்கள்.
துணியை துவச்சு உணர்த்தும் போது கால் ஸ்லிப் ஆகி இடறி கீழே விழுந்துட்டேன். ஸ்பைனல் கார்டு ப்ரோக் ஆயிடுச்சு. சாதாரணமாக ஃப்ரெண்ட்லியாக பேசிட்டு இருந்தோம். அப்புறம் திடீர்னு ஒரு நாள் வந்து உன்னை கல்யாணம் பண்ணிக்கணும்னு நினைக்கிறேன்.
உங்களுக்கு இப்படி ஒரு ப்ராப்ளம் இருந்து அவர் எப்படி கல்யாணம்?
அவரு அவர் வந்து எப்படி சொல்றது, ரொம்ப நல்லவர். அப்பா வந்து நீ லவ் பண்றியா, நீ அப்பா சத்தியமா நான் லவ் பண்ணலப்பா. அப்புறம் எப்படி அவன் சொன்னான் நீ பண்ற பண்ற பண்ற, ஆமாப்பா நான் பண்றேன், இப்ப என்னப்பா வந்துது அப்படின்ட்டு. நம்ம ஆனா அவரை லவ் பண்ணவே இல்லையே, நம்ம பண்ணி பண்றோம்னு சொல்லிட்டோமே, சரி அதை நிஜமாக்கிடலாம் அப்படின்ட்டு நான் அவர்கிட்ட சொன்னேன். நான் உங்களை லவ் பண்ணவே இல்லை, ஆனா லவ் பண்றேன்னு நான் சொல்லிட்டேன், அப்ப லவ் பண்ணலாமா அப்படின்னு கேட்டேன்.
பொண்ணு வந்து கேட்டாங்க. அப்புறம்
பொண்ணு கேட்கல, அதுக்குள்ளேயே என் மாமியார் என்ன காரை வச்சு தூக்கிட்டாங்க. இப்ப மாமியார் உயிரோட இல்ல.
அப்படியா?
ஆமா, அவர் போன ஒரு வருஷத்துலயே போயிட்டார்.
யாரு பொண்ணு?
எங்க ஆத்து வீட்டுக்காரர். ஆமா, அவர் இறந்துட்டார்.